Hi friends, welcome to Sharmi சமையல். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஷர்மிளா. இன்றைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எங்கன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நிறைய பேர் சென்னையில் இருக்கிற நிறைய கடைகளை காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம பேசிக்காக saravana stores அப்படின்ட்டு நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சிருப்போம். அந்த ஷாப்போட கடை எல்லாமே உங்களுக்கு பரிச்சயம்தான். சில பேருக்கு அங்கே என்னென்ன கிடைக்கும்னு தெரியாது. ஸோ இந்த சரவணா பார்த்தீங்கன்னா போரூர் சரவணா. ஸோ போரூர் சரவணாக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஹெட்டிங்கில் சொன்ன மாதிரி தான் எல்லா பொருளும் ஒரே ரூஃபில் வச்சுருக்காங்க. பழைய சரவணாலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக மக்களுக்கு என்ன தேவையோ அதை அவ்வளோ பர்ஃபெக்டாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விநாயகரை நான் அங்கே பார்த்தேங்க. உள்ளே என்ட்ராகும் போதே அங்கே வச்சுருந்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிரவுண்ட்லேயே வந்து இந்த ஜுவல்லரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க, கோல்டு பேலஸ் மாதிரி. அப்படி கீழே பேஸ்மெண்ட் போகும்போது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு பேசிக்காக என்னென்ன தேவையோ, என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருந்துச்சு. முக்கியமாக இந்த குட்டி குட்டி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், குட்டி குட்டி கப்ஸ் எல்லாம் தனித்தனி ரேக்ஸில் போட்டிருந்தாங்க. உள்ளே என்ட்ராகும் போது நீங்கள் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் மாதிரி பிரியும். நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணவே மாட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியறதுக்காக தான் அந்த வீடியோவில் நான் அதை காமிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கெட், ட்ரே, பேஸ்கெட், தொடப்பம், மாப்பு, எல்லா வித ஐட்டம்ஸும் அங்கே இருந்துச்சு. இந்த ஃப்ளவர் பாட்ஸ் இருக்குது பாருங்கள், அதுவும் குட்டி பாட்டிலேருந்து பெரிய பாட் வரைக்கும் அது கீழே வைக்கிற பிளேட்ஸும் இங்கே கிடச்சிது. பிளாஸ்டிக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து two hundred three hundred range வரைக்கும் எல்லா விதமான ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. பேஸ்கெட், பக்கெட் ஆகட்டும் எல்லா வேரியண்ட்லேயும். இங்கே பாருங்களேன், கலர்ஃபுல்லாக சின்ன பாக்ஸ்லேருந்து பெரிய பெரிய பாக்ஸஸ், முக்கியமாக லஞ்ச் பாக்ஸ் எல்லா வேரியண்ட்லேயும் அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அதே போல் பாருங்கள், நிறைய கலர்ஃபுல்லாக பாக்ஸஸ் பார்க்க முடியும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே எல்லா வேரியண்ட்லேயும் பாக்ஸஸ் இருந்துச்சு. இந்த ஏர்டைட் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப வேல்யூபிளான ப்ரைஸ் தான். நம்ம இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே இங்கே பார்க்க முடியும். எனக்கு பிடிச்ச பிங்க் அண்ட் ப்ளூ கான்செப்ட்லேயும் இந்த பாக்ஸஸ் பார்த்தேன். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரூபாய் தான்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகாக குட்டி குட்டி பிளேட்ஸ் இருந்துச்சு. ஸோ கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. முக்கியமாக அதை கிஃப்ட் கொடுக்கலாம், இல்லை ஏதாவது பர்த்டே பார்ட்டி டைமில் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவனில் வைக்கிற பிளேட்டு, அப்புறம் சர்விங் பிளேட்டு, அதுக்கப்புறம் நிறைய கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா சர்விங் ட்ரேஸ் சொன்னல, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ், அதே போல் நைன்டி த்ரீ ருபீஸ் அப்படின்ட்டு நிறைய டிசைன்ஸில் சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ பிளேட் வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ்ன்ட்டு ரொம்ப அழகான டிசைனில் இருந்தது. அதே போல் இந்த த்ரீ பிளேட்ஸும் பாருங்களேன், ஒரே மாதிரி டிசைனில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கும் போதே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் நீங்கள் ஏற்கனவே என்னோடய ஹோம் என்ட்ரன்ஸ் ஆர்கனைசேஷனில் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் பதினாறு ரூபாய் தான். அதில் எல்லா விதமான கலர்ஸும் இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த masala box two hundred rupees, one fifty rupees அந்த ரேஞ்சில் இருந்தது. நான் ஏற்கனவே ஐடியா கொடுத்த மாதிரி இந்த மசாலா பாக்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் கலர் மாவு போட்டு வைக்கலாம், கோலம் போடுறதுக்கு. அதே போல் பூஜை ரூமில் குங்குமம், மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வேரியண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்லேயும் நிறைய வேரியண்ட்டில் இருந்தது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. எனக்கு சிலது பிடிச்சிருந்தது மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த water bottle buy one get பண்ணுற மாதிரி ஈச் பாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா one seventy nine, one thirty nine அந்த மாதிரி ரேஞ்சு. பட் பிளாஸ்டிக் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் அந்த கடைக்கு போனீங்கன்னா சில விஷயம் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்குறதுக்காக தான் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஓக்கு இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியலில் ஜஸ்ட் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கிடச்சிச்சு. ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு நல்ல வேல்யூபிளான ப்ரைஸு. ஈச் பீஸ் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் அந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டீலில் வாங்குறத விட இந்த மாதிரி கிடைக்கும் போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்தது மேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு, இரநூறு, முந்நூறுன்ட்டு எல்லா வேரியண்ட்லேயும் இந்த ஃப்ளோர் மேட் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம தூங்குற பாய் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் பாய், அதே போல் ஓலைப்பாய், எல்லா வேரியண்ட்லேயும் வச்சுருந்தாங்க. ஸோ கலர்ஸ்லேருந்து டிசைன்ஸ்லேருந்து ஈஸியாக செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான அடுத்த பொருள் இந்த ஸ்பாஞ்ச் இருக்குது பாருங்கள். முக்கியமாக சாமான் தேய்க்கிற நாருன்ட்டு இது பத்து பீஸ் வந்து நூற்றி பத்து ரூபா. அதே போல் எல்லா வேரியண்ட்லேயும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஒரு ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் போட்டிருந்தாங்க. இந்த கோல்டு கலரில் ஒரு ஷைனிங்காக இருந்தது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே சைடில் பார்த்தேன் இந்த பிளாஸ்டிக் ஸ்டாண்ட் கிடச்சிது. இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா சாமானெல்லாம் கழுவிட்டு கவுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் ட்ரே மாதிரி இல்லாமல் கீழேயும் ஒரு ட்ரே கொடுத்துருந்தாங்க. ஸோ தண்ணியும் கீழே போகாமல் இருக்கும்.
அது சைடில் பார்க்கும்போது டக்குன்னு கிடச்சிது. ஸோ அதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணலாமேன்னு தோணுச்சு. சரிங்க, இப்போ நிறைய பிளாஸ்டிக் செக்ஷன் பார்த்தாச்சு. இப்போது அதே ஃப்ளோரில் பக்கத்து ரோலே க்ராசரிஸ் நிறைய வச்சுருந்தாங்க. அதையும் உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அதே போல் இங்கே இல்லாத பிராண்டே கிடையாதுங்க. சின்ன சின்ன கம்பெனிஸில் இருந்தோ இல்லை பெரிய பெரிய பிராண்ட்ஸ் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. லிக்விட் ஆகட்டும் இல்லை வாஷிங் பவுடர் ஆகட்டும் எல்லா வேரியண்ட்டும் நம்ம இங்கே வாங்க முடியும். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் சாதாரண ஷாப்ஸை விட. ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் இந்த ரூம் ஃப்ரெஷ்னரோட எல்லா வேரியண்ட்டும் பாருங்கள், நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே எவ்வளோ ப்ரஷ் வெரைட்டிஸ் பாருங்கள், பேஸ்ட்டோட எல்லா ப்ராண்டும் வச்சுருந்தாங்க. இதுவே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல, எது எது வேணுமோ அதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே. இந்த சாம்பிராணி பவுடர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான விபூதி, குங்குமம், மஞ்சள் எல்லா விதமான ஐட்டம்ஸும் இங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அகர்பத்திஸ் இருக்குது பாருங்கள், ஊதுபத்தியோட எல்லா வேரியண்ட்டும் வச்சுருந்தாங்க. எல்லா பிராண்டும் நம்மளுக்கும் கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சு திரியிலேயே மஞ்சள் திரி இருந்தது குரு பகவானுக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சை திரி இருந்தது, இது புதன் பகவானுக்கும் விளக்கு போட்டு ஏற்றணும் அப்படின்னு போட்டிருந்தது. இந்த தான் நான் முதல் தடவை இதை வாங்கியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ என் ஹஸ்பண்டோட ராசியும் என்னோடய ராசிக்கும் இது நல்லா மேட்ச் ஆகுமே, கோவிலில் ஏற்றுற ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்தது. அதனால் இதை நான் வாங்கியிருந்தேன். இதை பற்றி டீட்டெயிலாக நான் கொஞ்சம் வீடியோஸ் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் போடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற எல்லா விதமான ஆயுர்வேதிக் பொருட்களும் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செக்ஷனுங்க, ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ், எல்லா விதமான ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே இருந்தது. பட் நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தேடி தேடி தான் எங்கள் குட்டீஸ்க்கு வாங்கி கொடுப்போம். ஒவ்வொரு வேரியண்ட்லேயும் ரொம்ப ஹெல்த்தியாக பார்த்து. சாக்லேட்ஸை குழந்தைங்களுக்கு வாங்கி தரதை விட இந்த மாதிரி பர்ஃபீஸ், எள்ளு உருண்டை, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் வர இந்த ஃப்ரூட் வெரைட்டி, எல்லா விதமான சாக்லேட் ஐட்டம்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி பழகி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் புது வேரியண்ட்டாக இருக்கும். நம்ம என்ன காமிக்கிறோமோ அதுதானே நம்ம குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம குழந்தைங்கள மாற்றுறது நம்ம கையில் தாங்க இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா யூஸ்வலான பிஸ்கெட் இல்லாமல் இந்த ராகி பிஸ்கெட், மில்லட்ஸ்லேயே ஆன பிஸ்கெட் மாதிரி வாங்கி வைங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு வேரியண்ட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நார்மல் பிஸ்கெட் மாதிரி வாங்கி வைக்கிறத விட. சில ஐட்டம்ஸில் எனக்கு பிடிச்சதை காமிச்சிட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் ஃபார்வர்டில் பேக் சைடில் போனீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ காய்கறி எல்லா வேரியண்ட்லேயும் இருந்ததுங்க. பாவக்காய் ஆகட்டும், இல்லை அவரைக்காய், புடலங்காய், மாங்காய் எல்லா டைப்ஸும் வச்சுருந்தாங்க. ஃப்ரூட்ஸும் அதே போல் தான். ஸோ இங்கே வந்து நீங்கள் ரேட்டை விட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ ரேட்டும் கொஞ்சம் கம்மி தான் மற்ற ஷாப்ஸை விட.
ஜஸ்ட் நாங்கள் ஒரு வாட்டி இங்கே போகிறப்போ உங்களுக்கு இது காமிக்கலான்ட்டு இந்த வீடியோ நான் எடுத்திருந்தேன். நான் இங்கே என்னென்னலாம் வாங்கினேன்ட்டு செப்ரேட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் அடுத்தது போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த கடைக்கு போயிட்டு இந்த சில சில ஐட்டம்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் வேறு எந்த விதமான வீடியோஸ் உங்களுக்கு போடணுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. Bye bye.